எந்த துறையில் எப்படி இருந்தால் நாம் வெற்றி அடைய இயலும் என்று பிரசங்கம் செய்வதற்கு நான் வரவில்லை. வியாபாரம் யாருக்கு கைகூடும், எப்படி வெற்றிகரமான வியாபாரத்தை செய்வது அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நான் அதிகமான தோல்விகளை சந்தித்தவன், நான் தவறுகளிலிருந்து பாடம் கற்றவன், மிக அதிகமான தவறுகளை செய்து அந்த தவறுகளின் மூலம் தோல்விகளை சந்தித்து வெற்றியை நோக்கி முயன்று கொண்டிருப்பவன். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. வியாபாரம் யாருக்கு கைகூடும், எந்த விதமான குணாதிசயம் கொண்டவர்களுக்கு அது வெற்றி தரும், எந்த துறையில் எப்படி இருந்தால் நாம் வெற்றியை அடைய இயலும் என்று பிரசங்கம் செய்வதற்கு நான் வரவில்லை. சரி, அப்போ எதுக்காக இந்த காணொலியினுடைய தலைப்பில் வியாபாரம் யாருக்கு கைகூடும் போட்டீங்க அப்படின்னா, இந்த entrepreneurs, அதாவது வியாபாரம் செய்ய ஆவல் கொண்டவர்கள், வியாபாரத்தில் ஈடுபட ஈடுபடும் முதல் நிலையில் இருப்பவர்களுக்கு என்னுடைய செய்தியை கூறுகிறேன், பகிர்கிறேன். எனக்கு என்ன தகுதி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வியாபாரம் எப்படி கைகூடும், வியாபாரம் யாருக்கு கைகூடும், எப்படி வெற்றிகரமான வியாபாரத்தை செய்வது அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் அதிகமான தோல்விகளை சந்தித்தவன். என்னப்பா அதிகம் ஃபெயிலியர் சந்திச்சவன் வந்து, ஆம், எந்தெந்த இடத்தில் இந்த தவறுகள் நிகழும் என்பதை சுட்டி காட்டக்கூடிய திறன் எனக்கு இருக்கிறது. காரணம், நான் முதல் தலைமுறை வியாபாரத்தில் இறங்கியவன். எங்கள் அப்பா ஒரு வியாபாரி தான். ஆனால் நான் வியாபாரத்தில் அத்தனை முனைப்பாக தீவிரம் காட்டியதில்லை. காரணம், என்னுடைய இளமை பருவம் இராணுவ பயிற்சி, அதன் பின்பு தான் நான் வியாபாரத்துக்கு வருகிறேன். அப்போ என் என் அளவில், என்னுடைய குடும்ப அளவில் நான் முதல் தலைமுறை வியாபாரி. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு வருடங்கள், இருபத்தஞ்சி இருபத்தாறு வருஷங்களை கடந்துட்டேன். அப்போ எனக்கு அதிக தவறுகளை சந்தித்த, தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைதான் என்னுடைய அனுபவம். நான் தவறுகளிலிருந்து பாடம் கற்றவன். மிக அதிகமான தவறுகளை செய்து அந்த தவறுகளின் மூலம் தோல்விகளை சந்தித்து வெற்றியை நோக்கி முயன்று கொண்டிருப்பவன். அதனால இந்த வியாபாரம் தொடங்குறவங்களுக்கு என்ன புத்திமதி சொல்லலாம், எந்த துறையில் இருப்பவர்களுக்கு என்ன புத்திமதி சொல்லலாம், நான் துறை வாரியாக சொல்வது ரொம்ப கடினம். ஏனென்றால் நான் ஒரு துறையில் அனுபவம் பெற்றிருப்பேன், பயிற்சி பெற்றிருப்பேன், என்னுடைய என்னுடைய அனுபவம் அதில் பெற்றிருக்கும். நான் பொதுவான marketing, sales and business entrepreneurship மட்டும்தான் நான் சொல்ல முடியும். இதை வைத்துக்கொண்டு அவரவர் துறைக்கு அவரவர் தகுந்த மாதிரி அதை அப்ளை பண்ணிக்கலாம்.
நீ பெரிய மேதாவியான்னு கேட்டால் இல்லை, நான் அதிக தோல்விகளை சந்தித்து தவறுகளிலிருந்து பாடம் பாடம் கற்றுக்கொண்டவன். நீங்கள் செல்லும் வழியில் இத்தகைய தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்று என்னால் ஒரு குறிப்பிட்ட இலக்கை தான் காட்ட முடியும், ஒரு குறிப்பிட்ட இடத்தை சுட்டி காட்ட முடியும். இந்த சுட்டி காட்டுவதிலிருந்து தப்புவதும் இதை கடந்து செல்வதும் அல்லது மாற்றுப்பாதையில் செல்வதும் உங்கள் கடமை. ஆக வெற்றியாளராக, வெற்றி பெற்ற வியா வியாபாரியாக இருப்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. இதை சிறப்பு வகுப்புகள், நேர்காணல் பயிற்சிகள், ஒர்க் ஷாப் இதில் எல்லாம் நீங்கள் பயின்று கொள்ள முடியுமா என்றால் அங்கெல்லாம் நீங்கள் சிலவற்றை அறிந்து கொள்ள முடியும். ஓ, இப்படி இருக்குது, சரி. அப்படி நான் ஒரு சின்ன ஒரு சிம்பிளான கேள்வி கேட்குறேன். வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கான ஃபார்முலா, அதாவது சூத்திரங்கள் இருக்குது அப்படின்னா, இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து, வணிகம் நடைபெற்ற வணிகம் தோன்றிய காலத்திலிருந்து வெற்றிக்கான ஃபார்முலான்னு ஒன்று இருந்துச்சுன்னா எல்லாருக்குமே அது போய் சேர்ந்துருக்கணும், சேர்ந்திருக்கும். அல்லது ஒரு குறிப்பிட்ட அவர்கள் அவர்கள் ரகசியத்தை மட்டும் காதுக்குள்ள சொல்லிட்டு போயிருந்தாங்கன்னா இந்நேரம் குறிப்பிட்ட ஒரு ஒரு அடையாளப்படுத்தப்பட்டவர்கள் மட்டும் வெற்றி பெற வேண்டும். எனக்கு தெரிந்து நான் அறிந்த இந்த சமகாலத்தில் ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்கள் மட்டுமே தலைமுறை தலைமுறையாக, கிட்டத்தட்ட ஒரு நாலாவது ஐந்தாவது தலைமுறையாக வியாபாரத்தை தொடர்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்பது அவர்களுக்கு தான் தெரியும். ஆனால் இப்படி அதே சமகாலத்தில் இன்றைக்கு ஐந்தாவது தலைமுறை வியாபார தலைமுறையாக இருக்கின்ற சில நிறுவனங்கள், அவர்கள் நிறுவனம் தொடங்கப்பட்ட பொழுது இதே போன்ற எண்ண எண்ணங்களோடு கடவுளை வழிபட்டு சிந்தனையோடு செயல்பட்ட நிறுவனங்கள் எல்லாம் இத்தனை தலைமுறையில் நீண்டு வருவதில்லை. ஏன்? ரெண்டாவது தலைமுறையிலே காணாமல் போயிருக்காங்க, முதல் தலைமுறையிலே தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ நீண்ட கால சந்ததி சந்ததியாக அந்த வியாபாரத்தை கடத்தி கடந்து வர வேண்டும், அந்த வியாபாரம் கடந்து வர வேண்டும் என்றால் எத்தகைய சிந்தனையை கொண்டிருக்க வேண்டும், எத்தகைய திறனை கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் இந்த தொடரின் கருப்பொருள். இது என்ன தொடர வரப்போகுது அப்படின்னா, ஆமாம், ஒரு சின்ன குறியீடு வச்சிருப்பேன். அதாவது சிறந்த வியாபாரிகள் எப்படி உருவாகிறார்கள் அல்லது சிறந்த வியாபாரிகளை உருவாக்கும் சூத்திரம் என்ன அப்படின்னு வச்சிருப்பேன். இதுக்கெல்லாம் பெரிய மந்திரங்கள் அல்ல. மூன்று விஷயங்கள் தான் உங்களை தீர்மானிக்கிறது: சேல்ஸ், மார்க்கெட்டிங், business. அது என்ன சேல்ஸ், மார்க்கெட்டிங், business தனித்தனியாவா? ஆமாம், இந்த பிஸ்னஸ்குள்ள மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் பண்ணக்கூடிய திறமைகள் இருக்கணும், சேல்ஸ்மேன்ஷிப் இருக்கணும், மார்க்கெட்டிங் மேன் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். அப்படி தான் பிஸ்னஸ்மேன் வெற்றி பெற முடியும். இருக்கணும் இருக்கணும்னா எல்லாமே இவர்கிட்ட இருக்குமா? ஒருத்தர்கிட்ட போய் எல்லா திறனும் இருக்குமா? இல்லை. அந்த திறன் கொண்டவர்களை வேலைக்கு அமர்த்தக்கூடிய திறன் இருந்தவர் தான் பிஸ்னஸ்மேன். இவனை வேலைக்கு இந்த இடத்துல பொறுத்தனா இது சரியாக வரும் அப்படிங்கிற கணிக்கிற திறன் இருக்கணும். எல்லாத்துக்கும் அது வாய்க்குமா? அதுக்கு தான் என்னுடைய கடவுச்சொல் மறந்த கணினிகள் தொடர் பாருங்கள். என்னடா இவர் வியாபாரம், நான் ஏதோ மார்க்கெட்டிங் பண்ணுறேன்னு நினச்சிடாதீங்க. நான் கடவுச்சொல் மறந்த கணினிகள் அப்படிங்கிறத எதைத்தான் சொல்லுவேன். உறவு மொழி, வியாபார மொழி, காதல் மொழி, மொழிகள் நிறைய பாஷைகள் இருக்கிறது. நான் மொழிகள் என்றால் எழுத்துக்களை வடிவமாக கொண்ட மொழிகளையும் ஒலிகளை எழுத்துக்களாக கொண்ட மொழிகளையும் சொல்லவில்லை. அதை தாண்டி உடல் மொழி என்பது வேறு. இது வியாபாரிகளுக்கு வேணும். ஏன்னா இவங்க எல்லா தரப்பையும் சந்திக்கிறவங்க. இதற்கு கடவுச்சொல் மறந்த கணினிகள்ன்ற காணொலி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய முழுமையான அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் சொன்னால் பிரசங்கத்தனம் ஆகி போயிடும். ஒரு பிரசங்கி மாதிரி தோணும். பிரசங்கங்கள் செய்வதோ அறிவுரை கூறுவதோ எந்த மனிதனும் ஏற்றுக்கொள்ள எளிதாக ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனக்கு யார் நீ சொல்கிறதுக்கு, நீ யார் முதல்ல, எனக்கு தெரியாத நீ சொல்ல வர வரையா அப்படிங்கிற ஒரு மன ஒரு மனப்பாங்கு, ஒரு எண்ணம் ஒரு வெற்றியாளனாக தன்னை கருதிய வியாபாரிக்கு இருக்கும், ஒரு வெற்றியாளனுக்கு இருக்கும். நீ யார் என்ன சொல்றதுக்கு அப்படின்னு. இவன் என்ன சொல்ல வருகிறான் என்று கேட்க வருவது வேறு. அந்த உணர்வு மொழி, அந்த அலைவரிசை வேறு. இவன் யார் எனக்கு சொல்வதற்கு என்பது வேறு. நான் ரெண்டு பேருக்குமே சொல்றேன், கேளுங்க, முடிஞ்சா எடுத்துக்கிடுங்க, முடிஞ்சான்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால், இல்லைன்னா ஒதுக்கிட்டு போயிருங்க. அப்போது சேல்ஸ்மேன்ஷிப், மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் இருந்த ஒரு வெற்றியாளனாக, ஒரு வெற்றி பெற்ற வியாபாரி ஆக வேண்டும் என்றால் என்னென்ன இவர்கள் தவறுகள் செய்வார்கள், என்னென்ன தவறுகளை கடந்து செல்ல வேண்டும், இதை the best entrepreneurship அப்படிங்கிற ஒரு கருத்தாவியிலும் தமிழில் நான் கொடுக்குறேன். முடிந்தவர்கள் நீங்கள் மொழியாக்கம் செய்து கொள்ளுங்கள். என்னென்ன தவறுகள் நடக்கும், இந்த தவறுகளை நீக்கிய அல்லது தவறுகளை கடந்த ஒரு வெற்றியாளனாக, ஒரு வியாபாரியாக எப்படி உருவாக முடியும்? நான் இதற்காக எல்லோரும் வாருங்கள், குறிப்பிட்ட தேதியில் இந்த இடத்தில் நாம் கூடுவோம், ஒரு மணி நேரத்தில் சொல்லிக் கொடுக்குற சூத்திரம் அல்ல. ஒரு மணி நேரத்தில் இது உங்களுக்கு வந்துடாது. ஒரு மணி நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆனால் செயல்பாடுகள் இருக்க வேண்டும். செயல்பாடு இல்லாத ஒரு சிந்தனை எந்த ஒரு காலகட்டத்திற்கும் உதவாது, எந்த ஒரு சித்தாந்தத்திற்கும் உதவாது. ஆக இந்த தொடரை நீங்கள் இது போன்ற காணொலி உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்றால் தொடர்ந்து பாருங்கள். நான் ஒரே காணொலியில் எல்லாற்றையும் அளவுக்கு திரும்பவும் சொல்கிறேன், விவரிக்கிறேன்னு சொல்லி போர் அடிக்க விரும்பலை. அதனால் இந்த சேல்ஸ்மேன்ஷிப், மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, பிஸ்னஸ்மேன்ஷிப், இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் இதெல்லாம் எப்படி கொண்டு வருவது, தவறுகளை எப்படி நீக்குவது, என்னென்ன தவறுகள் ஏற்படும், அடுத்த காணொலியில் நீங்கள் காணலாம். தொடக்க நிலை காணொலி தான் இது. தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.